ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. எல்லாரும் இந்த நவராத்திரி விரதம் கொண்டாடுறதுக்கு தயாராக இருப்பீங்க. சரத்ருதுன்னு சொல்லக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சாரதா நவராத்திரியை நம்ம 9 நாட்கள் கொண்டாடிட்டு 10வது நாள் விஜயதசமி அன்னைக்கு நம்ம அதை தேவியின் ஸ்வரூபத்தை வழிபடுறது வழக்கம். இப்போது நமக்கு தெரியும் எல்லாருக்குமே துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதினு மூன்று மூன்று நாட்களாக பிரித்து 3 சக்திகளையும் நம்ம வழிபடுறோம். அதாவது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு சொல்கிறோம். அந்த 3 சக்திகளையும் நம்ம வழிபடுறோம். இப்போது இந்த கொலுவுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இப்போ கொலு வைக்கிறோம் அப்படின்னா இல்லை ஒற்றைப்படையில் அந்த படிகள் அமைக்கிறது வழக்கம் நமக்கு. 1 படி நம்ம யூஸ்வலி வைக்க மாட்டோம். 3, 5, 7, 9, அப்புறம் 11 படி அவங்க வசதி இருந்தால் 11, 9 படிகள் வரை மேக்சிமம் நம்ம வைக்கிறோம். பொதுவாக எல்லார் வீடுகளையும் இது மாதிரி வைக்கிறது வழக்கம். இப்போது எந்தெந்த படியில் என்ன பொம்மைகளை நம்ம அடுக்கணும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு தாத்பரியம் உண்டு. என்னென்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய். ஸோ எப்படி நம்ம புல் பூண்டா ஒரு மனிதர் பிறக்கிறதுக்கு முன்னாடி புல் பூண்டு அப்புறம் இருக்கிற பறவைகள் எல்லா உயிரினங்களாக ஒன்று ஒன்றா வந்து எப்படி நம்ம வந்து தெய்வத்தை அடையிறது, அந்த தேவர்களுடைய கதிக்கு எப்படி நம்ம நம்மளை மாற்றிக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த அளவுக்கு நம்ம உயரணுங்கிறது தான் இதோடைய தாத்பரியமே. அதுதான் சொல்ல வராங்க. ஸோ இப்போது படிகள் அமைக்கும்போது எப்பயுமே முதல்ல மேல் படியிலேருந்து இப்போ 9வது படி வரை அடுக்குறீங்கன்னா 9வது படியில் உச்சியில் மேலே வந்து முதல்ல பிள்ளையாரை வச்சிடணும். சில வீடுகளில் வந்து கலசங்கள் அமைக்கிறது வழக்கம் உண்டு. பச்சரிசி, எலுமிச்சம்பழம், வரளி மஞ்சள், அப்புறம் அதில் ஒரு வெள்ளி காயினோ இல்லாட்டி தங்க காயினோ எதையாவது போடுவாங்க. அதில் வந்து ஒரு 4 துவரம்பருப்பையும் போட்டுருவாங்க. ஏன்னா வெறும் அரிசி வைக்கக்கூடாது, துவரம்பருப்பையும் போடுறது வழக்கம். அப்புறம் அதில் வந்து மாவிலை சொருகி தேங்காயில் நல்லா மஞ்சள் தடவி அதுக்கு சந்தனம் குங்குமம் நல்லா போட்டுட்டு அந்த மாவிலைக்கு நடுவில் அந்த தேங்காய் கும்பத்தை வைக்கிறது, கலசம் வைக்கிறது வழக்கம். இது அப்புறம் சில வீடுகளில் வந்து நீர் நிறச்சி அந்த கும்பத்தை வச்சு அதுக்கு 9 நாள் பூஜை பண்ணி அந்த மாதிரி கலசமாக ஸ்தாபனை பண்ணி பண்ணுறது அது ஒரு வழக்கம்லாம் இருக்குது. இப்போ நம்ம வீடுகளில் சாதாரணமாக வைக்கிற வழக்கம் பச்சரிசி கும்பம் வச்சு வைக்கிறது நிறைய வீடுகளில் வழக்கம். இப்போது இந்த கும்பத்தை கலசத்தை வந்து மேல் படியில் வச்சிடணும். முதல்ல பிள்ளையாரை தான் எடுத்து நம்ம வச்சு சுவாமியை நல்லா வேண்டின்ட்டு நல்ல நேரம் பார்த்து பிள்ளையாரை வச்சுட்டு அடுத்து மேலேருந்து படிகள் அமைச்சுட்டே வரணும். இப்போது முதல் நான் உங்களுக்கு சொல்கிறது வந்து கீழே இருக்கிறதுலேருந்து முதல் படியிலேருந்து எப்படி நம்ம மேலே வரைக்கும் வைக்கணுங்கிற ஒரு இதை நான் இதில் சொல்லியிருக்கேன். இதுபடி பார்த்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அந்த கீழே இருக்கிற படி, முதல் படியில் கீழே இருக்கிறதுல ஓரறிவு உயிரினங்கள், அந்த புல், செடி, கொடி அந்த மாதிரி நம்ம அந்த பார்க்கெல்லாம் செட் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் அதில் வச்சிடலாம். இரண்டாவது படியில் நத்தை, சங்கு, அந்த கடல்வாழ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஐட்டம்ஸை அங்கே வைக்கலாம். மூன்றாவது படியில் கரையான், எறும்பு இவைகள்லாம் வந்துடும். நான்காவது படியில் நான்கறிவு உடையவை, நண்டு, வண்டு இந்த மாதிரி பூச்சிகளுடையது அதெல்லாம் வரும். அடுத்து ஐந்தறிவு கொண்ட விலங்குகள் வந்து நான்கு கால் விலங்குகள், பறவைகள் அந்த மாதிரியான பொம்மைகளை ஐந்தாம் படியில் வைக்கலாம். அடுத்ததில் ஆறறிவுடைய மனிதர்கள் அவங்களோட இதை வைக்கலாம். ஏழாவது படியில் மனிதர்களுக்கு மேலான ரிஷிகள் அவர்களுடைய பொம்மைகளை வைக்கணும். எட்டாவது படியில் தேவர்களுடைய உருவங்கள், பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள் அந்த மாதிரி தெய்வங்களுடைய பொம்மைகளை வைக்கலாம். ஒன்பதாவது படியில் விநாயகரை வச்சுட்டு பக்கத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் அந்த மும்மூர்த்திகளை வைக்கணும். அப்புறம் வந்து சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி ஆகிய தெய்வங்களை வைக்கணும். இதில் வந்து நடுவில் பார்வதியை வச்சுட்டு ஒரு பக்கம் சரஸ்வதியும் இன்னொரு பக்கம் லக்ஷ்மியும் வைக்கிறது வழக்கம். அப்புறம் நம்ம அந்த பூச்சிகள், புழு இதெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் கீழ்ப்படியில் வச்சுட்டு ஒரு ஒரு படியில் மேலே எல்லாத்தையும் எடுத்துன்னு போகிறதும் வழக்கமாக இருக்குது. ஏன்னா அந்த பொம்மைகள் நிறைய இருக்குன்னா அதை இந்த ஆர்டரில் தான் வைக்கணும். ஸோ தெய்வம் மேலே இருக்கணும், கீழே இந்த மகரிஷிகள் அவங்கெல்லாம் இருக்கணும். இந்த ஆர்டரை நம்ம மைண்டில் வச்சுட்டாலே போதுமானது. இந்த மாதிரி வச்சுட்டு சில இதில் வந்து மற்ற செட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கல்யாண பேண்டு செட்டு அது நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் அப்படி தரையில் ஒரு வரிசையாக வைக்கிறது அந்த மாதிரியான வழக்கங்களும் இருக்குது. 9 படி கட்டாயம் வைக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. 3 படியில் கூட நீங்கள் எல்லாத்தையும் இதே ஆர்டரில் கூட நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். 5 படி வைக்கலாம், 7 படி வைக்கலாம். இன்னும் எனக்கு கொலு வைக்கிறதுங்கிறது வந்து நம்ம அதை ஒரு தடவை வச்சுட்டோம்னா அந்த பொம்மையை நம்ம நகர்த்த மாட்டோம். அதே போல் அந்த கொலு வைக்கிற அந்த இதில் வந்து எல்லா தெய்வங்களும் அங்கே வந்து அந்த 9 நாள்களும் குடிக்கொண்டிருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ நீங்களும் கொலு வச்சு உங்களோட குழந்தைங்களுக்கு இதோட அர்த்தத்தை ஒரு ஒரு குழந்தைங்களை கூப்பிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்கள். அவங்க ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டை டெவலப் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி இந்த நவராத்திரி காலங்கிறது வந்து குழந்தைங்கள், பெண்கள் அவர்களுடைய ஒரு க்ரியேட்டிவிட்டி, அதை ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை தூண்டி அவங்களுடைய என்ன ஒரு ஒருத்தருக்கு இருக்கிற தனி திறமைகள், கைவேலை பண்ணுறவங்களா இருக்கட்டும், சின்ன சின்ன பொருட்கள் செஞ்சு அவங்க கையாலே பண்ணினதை அதில் அடுக்கி அதை ஒரு டிஸ்பிளே மாதிரி வைக்கக்கூடிய அந்த அந்த அப்போ கிடைக்கிற சந்தோஷம் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் உங்கள் குழந்தைங்களையும் என்கரேஜ் பண்ணுங்கள். கொலு அமைச்சு எல்லாரும் நல்லபடியாக அந்த மகாசக்தியுடைய அருளை பெறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நன்றி.